அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ரபியுல் அவ்வல் பிறை 12ற்கான ஒரு சிறப்பான அமல். மேலும் இந்த ரபியுல் அவ்வல் மாதம் முழுக்க தாங்கள் ஓதுவதற்கு, மேலும் அதை தொடர்ந்தும் ஓதுவதற்கான ஒரு அற்புதமான சலவாத். மேலும் ரபியுல் அவ்வல் மாதத்தில் மிக சிறப்புமிக்க ஒரு சலவாத்தாக கருதப்படுகின்ற ஒரு சலவாத். இந்த மூணு விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். முதலாவது மட்டும் நம்ம ரொம்ப விசாலமாக பார்ப்போம். இரண்டாவது மூன்றாவது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சது தான். அதனுடைய லிங்க்ஸை நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். அதனுடைய சிறப்புகளை மட்டும் இப்போ சொல்லுவேன். முதலாவது வசீஃபா, ரபியுல் அவ்வல் பிறை 12 அன்று தாங்கள் இதனை அந்த ஒரு நாள் மட்டும் செய்து கொண்டால் இன்ஷா அல்லாஹ் வருடம் முழுக்க அல்லாஹ் எல்லா விதமான சோதனைகளிலிருந்தும் அவர்களை பாதுகாக்கிறான். மகிழ்ச்சியாக இருப்பார்கள். வருடம் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பாங்க இன்ஷா அல்லாஹ். ரபியுல் அவ்வல் பிறை 12 அன்று ஓத வேண்டிய அந்த சிறு சிறு வார்த்தைகள் என்னென்ன உங்களுக்கு ஸ்கிரீன்ல வரும் பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் 7 முறை, யா அல்லாஹு 7 முறை, யா ரஹ்மானு 7 முறை, யா கஃபாரு 7 முறை, யா ரஹீமு 7 முறை, யா ஹன்னானு 7 முறை, யா மன்னானு 7 முறை, யா தையானு 7 முறை, யா சுபஹானு 7 முறை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் யா அல்லாஹு யா ரஹ்மானு யா கஃபூரு யா ரஹீமு யா ஹன்னானு யா மன்னானு யா தையானு யா சுபஹானு. இந்த கலிமாத்துக்களை ரபியுல் அவ்வல் பிறை 12 அன்று தாங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இன்ஷா அல்லாஹ் வெறும் 7 முறை மட்டும் ஓதிக்கொள்ளுங்க. அடுத்த ஒரு வருடம் இன்ஷா அல்லாஹ் மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். இது மிக இலகுவானது, மிக பயன் தரக்கூடியது, தங்கள் வரை கொண்டு வந்தேன். அடுத்ததாக ரபியுல் அவ்வல் மாதம் முழுக்க, மேலும் ரபியுல் அவ்வலுக்கு பிறகும் தாங்கள் தொடர்ந்து ஓதக்கூடிய ஒரு அற்புதமான சலவாத் தாஜு சலவாத். தாஜு சலவாத்தினுடைய சிறப்புகள், மேலும் அதனுடைய அரபி வாக்கியம், மேலும் அதனுடைய தமிழ் வாக்கியம், இதை முழுக்க முழுக்க நம்ம ஒரு வீடியோவே பதிவு செஞ்சிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவினுடைய கடைசியில என் ஸ்கிரீன்ல தாஜு சலவாத்தினுடைய இந்த வீடியோ நான் லிங்க் பண்றேன். அதுக்குள்ள தொட்டீங்கன்னா உடனே நேராக இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோவுக்கு போயிடும். தாங்கள் அது மூலமாக தெரிந்து கொள்ளலாம். அதுல சொல்லப்படாத ஒரு சில வசீஃபாக்களை இங்க நான் சொல்றேன். எவர் ஒருவர் தினசரி தாஜு சலவாத்தை 11 முறை ஓதி வருகிறாரோ அவர் செய்வனைகளை விட்டும், மேலும் ஜின்னாத்துகள், ஷயாத்தீன்கள், ஏவல்கள், கந்திஷ்டிகள் இவை போன்ற அனைத்து பிரச்சனைகளை விட்டும் அவர் பாதுகாக்கப்படுவார். தினசரி 11 முறை எந்த நேரத்துல வேண்டுமானாலும் ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலிருந்து தொடங்குங்க. தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்துட்டு வாங்க. தினசரி 11 முறை. இரண்டாவதாக ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு 7 முறை தாஜு சலவாத்தை எவர் ஒருவர் ஓதுகிறாரோ வறுமையிலிருந்து அவர் நீங்குகிறார். மேலும் அல்லாஹ் அவரை செல்வந்தராக்குகிறான். அவருடைய ரிசுக்கை அல்லாஹ் அதிகப்படுத்துகிறான். 7 முறை ஃபஜ்ருக்கு பிறகு தாஜு சலவாத். ஒரே ஒரு முறை தாஜு சலவாத்தை தினசரி ஏதாவது ஒரு நேரத்துல ஒருவர் ஓதிக்கொண்டால் தீய மனிதர்களிடமிருந்து அவர் பாதுகாப்பு பெற்று விடுகிறார். மோசமான எண்ணம் கொண்டவர்கள், பகைவர்கள், சூழ்ச்சியாளர்கள் ஆகிய மனிதர்களுடைய கெட்ட முகங்கள் கொண்ட அனைத்து விதமான விஷயங்களிலிருந்தும் அவர் பாதுகாவல் தேடிக்கொள்கிறார். மூன்றாவதாக தாங்கள் ரபியுல் அவ்வல் மாதத்திற்கென்று குறிப்பிட்ட ஒரு செலவாத்தை குறிப்பிடுறாங்க. அந்த செலவாத் ஜுமாவினுடைய நாளில் ஒரே அமர்வில் ஓதுவதை கொண்டு 80 வருடங்களுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது என்ற நம்ம ஏற்கனவே போட்ட அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் நபீனில் உம்மி வ அலா ஆலிஹி வ சல்லிம் தஸ்லீமா, இந்த செலவாத்தை அதனுடைய லிங்கையும் இன்ஷா அல்லாஹ் நான் கடைசியில் நான் என் ஸ்கிரீன்ல பின் பண்றேன். மேலும் உங்களுக்கு ஐ பட்டன்லையும் இந்த ரெண்டு செலவாத்துக்களையும் நான் பின் பண்ணிடுவேன் இன்ஷா அல்லாஹ். தாங்கள் இந்த ரெண்டு செலவாத்துக்களையும் ரபியுல் அவ்வல் மாதம் முழுக்க அதிகமாக செலவாத்துதுங்க. என்னுடைய ஒரு யோசனை உங்களுக்கு என்னன்னு சொன்னா, ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. அதாவது 1,00,000 முறை இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த ரபியுல் அவ்வல் மாதத்துக்குள்ள செலவாத்தை முடிக்கணும். இன்ஷா அல்லாஹ் 1 கோடி வரை நம்ம செலவாத்தை முடிச்சிடணும். குறைஞ்சது ஒரு 4444 அல்லது எவ்வளோ உங்களால் முடியுமோ, ஆனால் அதோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்க. குறைஞ்சது ஒரு 1,00,000 நாயகத்துக்கு நம்ம செலவாத்தை எத்தி வைப்பதின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் அந்த ரபியுல் அவ்வல் மாதம் கடக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் நாயகத்தினுடைய இந்த பிறந்த மாதத்துல நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக ஒரு 1,00,000 முறை நான் செலவாத்து இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி நமக்கு கிடைக்கும். விஷயங்கள் தாங்க ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. ரபியுல் அவ்வல் பிறை 12 அன்று மறவாமல் இன்ஷா அல்லாஹ் அந்த கலிமாத்துக்களை ஓதிக்கிங்க. அடுத்த ஒரு வருடம் மகிழ்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் நம்ம வாழலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய எல்லா விதமான பலன்களையும் பரக்கத்துகளையும் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது சாதியா மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல் மதரசத்து சாதியா ஆண்கள் மதரசா 5 வருடத்தில் தங்களுடைய பிள்ளைகளை ஆலிமாக ஆக்கி இன்ஷா அல்லாஹ் தங்களிடத்தில் ஒப்படைப்போம். இந்த 5 வருடத்துல கற்றுத்தரப்படும் கல்விகள் தங்களுடைய பார்வைக்கு இலக்கணம், நஹூ சர்ஃப், சலாசத்து குத்துபான மீசான், அஜ்னாஸ், ஜஞ்சானி, ஷரஹ் மிஅதாமில், தர்ஜுமத்துல் குர்ஆன், மார்க்கச் சட்டம், ஃபிக்ஹ், ஃபிக்ஹுல் முயஸ்ஸர், நூருல் இதாஹ், ஷரஹுல் விகாயா, ஹிதாயா பாகம் 1 பாகம் 2, குர்ஆன் விரிவுரை, தப்சீர், தப்சீரே ஜலாலைன் 1 முதல் 15 ஜுசுக்களுடைய தப்சீர் 4வது ஜும்ராவில், 16 முதல் 30 ஜுசு வரையிலான தப்சீர் 5வது ஜும்ராவில், ஹதீஸ், மிஷ்காத், புகாரி, அரபி மொழி துரூசுல் லுகத்துல் அரபியா பாகம் 1 பாகம் 2 பாகம் 3, கிராத்துல் வாதிஹா பாகம் 1 2 3 4 5, வரலாறு தாரீஹ், கசசுன் நபியீன், சய்யிதுல் பஷர், தஜ்வீத், இல்மு தஜ்வீத், ஹிதாயத்து சுபியான் ஃபி தஜ்வீதில் குர்ஆன், கொள்கை அகீதா, ஃபிக்ஹுல் அக்பர், அகீதத்து சுன்னா, உருது, உருது கா காயிதா, தாலீமுல் இஸ்லாம், குலஃபாய அர்பா, ஆன்மீகம் மற்றும் வாழ்வியல் கலைக்கான கல்வி ஜாதுத் தாலிபீன், முஃபீதுத் தாலிபீன், தர்க்க கல்வி மந்திக், முக்தசருல் மஆனி, நஃபாயிசுல் இர்ததியா, சொத்துரிமைக்கான சட்டம் சிராஜி, தொழுகை நேரக்கணிப்பு அஃப்லாக். 13 கல்விகள் 31 கிதாபுகள் இந்த 5 வருட காலத்துல தங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தரப்படுகிறது. 14, 15 வயதிலிருந்து இன்ஷா அல்லாஹ் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக சேர்த்துக் கொள்ளலாம். ஹிஃபுதுடைய பாடம் தஜ்வீதுடன் அழகிய கிராத்தோடு அவர்கள் ஓதுவதற்கான அடிப்படையில் கற்றுத்தரப்படுகிறது. அதற்கான வயது வரம்பு 11 வயது முதல் தாங்கள் இன்ஷா அல்லாஹ் சேர்த்துக் கொள்ளலாம். ஒருவருக்கு குரானே ஓத தெரியல, அங்கிருந்தே ஆரம்பிக்கணும், தாராளமாக நம்முடைய மதரசாவில் அதற்கான வழிவகை உண்டு. அவர்களுக்கு SNL குரானிலிருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் அவர்களை ஹிஃபுதை சேர்த்து ஹிஃபுது முடித்த பிறகு இன்ஷா அல்லாஹ் அவர்களை ஜும்ராவில் இன்ஷா அல்லாஹ் சேர்ப்பதற்கான அந்த தொடர் கல்விகள் நம்ம மதரசாவில் இருக்கு. மாணவர்களுடைய இலகுவிற்காக வேண்டியும் பாதுகாப்பிற்காக வேண்டியும் மதரசாவில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் தங்களுக்கு சொல்லப்படுகிறது. ஏற்பாடுகளை தங்களிடத்தில் சொல்வதற்கான காரணம் தங்களுடைய பிள்ளைகளை எங்களிடம் தாங்கள் சேர்ப்பதற்கான அந்த தகுதிகள் எங்களிடத்தில் உண்டு, அந்த ஏற்பாடுகள் எங்களிடத்தில் உண்டு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றதுக்காக வேண்டித்தானே தவிர இதுல சுய பெருமைக்காக எதுவும் சொல்லப்படல. நமது மதரசாவில் வீட்டு முறை சமையல் அல்ஹம்துலில்லாஹ் செய்யப்படுகிறது. மேலும் பிள்ளைகளுக்கு வாரத்தில் 4 நாட்கள் அசைவ உணவு கொடுக்கப்படுகிறது. ஆர்ஓ சிஸ்டத்துல சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. மாணவர்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி CCTV camera பொருத்தப்பட்டிருக்கிறது. 24/7 தடையில்லா மின்சாரத்திற்கான ஏற்பாடு மதரசாவில் செய்யப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு வெயிலுடைய தாக்கம் தெரியக்கூடாதுங்கிறனால ஃபால் சீலிங் மதரசாவில் போடப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு எவ்வித தண்ணீருடைய தட்டுப்பாடும் கிடையாது. நிம்மதியாக அவர்கள் ஓதுவதற்கான எல்லா விதமான முறைகளையும் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் செய்து வைத்திருக்கிறோம். மாணவர்களுக்கு தரப்படும் பயிற்சிகள் பின்வருமாறு: பேச்சாற்றலிற்கான பயிற்சி தரப்படுகிறது. தங்களுடைய பிள்ளைகளுக்கு மன்றம் அமைத்து அவர்களுடைய பேச்சாற்றலை வளப்படுத்துவதற்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. இரண்டாவதாக எழுத்தாற்றலுக்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. கட்டுரை எழுதுவது, கிதாப் எழுதுவது போன்ற எழுத்தாற்றலுக்கான பயிற்சி தரப்படுகிறது. அதோடு அழகிய முறையில் எழுதுவதற்காக 5 மொழிகள்ல உருது, ஆங்கிலம், அரபி, தமிழ், இங்கிலீஷ் இந்த 5 மொழிகள்லையும் அவர்களுக்கு எழுத்தினுடைய பயிற்சி தரப்படுகிறது. அடுத்ததாக தொழுகை நடத்துவதற்கான பயிற்சி, இமாமத்திற்கான பயிற்சி மற்றும் தராவீஹிற்கான பயிற்சி தரப்படுகிறது. மேலும் நான்காவதாக அவர்கள் தர்ஸ் பாடம் நடத்துவதற்கான பயிற்சியும் அல்ஹம்துலில்லாஹ் நமது மதரசாவில் தரப்படுகிறது. மேலும் நமது மதரசாவில் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு வாழ்நாள் முழுக்க மதரசாவின் தொடர்பு பாதுகாக்கப்படும். மேலும் அவர்களது நல்வாழ்விற்கான முழு ஒத்துழைப்பு இன்ஷா அல்லாஹ் மதரசா வழங்கும். மேலும் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு சிறப்பான முறையில் பட்டமளிப்பு விழா நடத்தி இந்த சமுதாயத்திற்கு அவர்களை அடையாளம் காட்டப்படும். தங்களுடைய பிள்ளைகளை நம்மிடத்தில் ஒப்படைங்க, அவங்களுக்கு முன்னேற வேண்டும், நல்லபடியாக ஓதணுங்கிற ஆர்வம் மட்டும் இருந்தா போதும், இன்ஷா அல்லாஹ் சமுதாயத்தில் தலை சிறந்தவர்களாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைப்போம். அல்லாமல் நம்பிக்கை வச்சு சொல்றோம். தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை நம்முடைய மதரசாவில் சேர்க்க விரும்புனீங்கன்னு சொன்னா கீழ்கண்ட இந்த நம்பருக்கு மாணவர் சேர்க்கைன்னு நீங்க வாட்ஸ்அப் மட்டும் செய்தா போதும், இன்ஷா அல்லாஹ் நாங்க உங்களை தொடர்பு கொள்வோம். விவரங்கள் இன்ஷா அல்லாஹ் தெரிவிக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசத்து சாதியாவின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் காரிகளையும் முஃப்திகளையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. தாங்களும் துஆ செய்து கொள்ளுங்க. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த எளிய ஸ்தாபனத்திற்கு வளர்ச்சியை தந்து கியாமத்து வரை அல்லாஹ் இதை நிலைபெற்றிருக்க செய்வானாக. இதன் மூலமாக சமுதாயத்திற்கு பயனடை செய்வானாக. ஆமீன். இப்ப நீங்க பார்த்த இந்த செய்தியை தயவு கூர்ந்து தாங்கள் மற்றவர்கள் வரை இதை எத்தி வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய ஒருத்த நாள் அது கண்டிப்பா சாத்தியம் இல்லை. ஆனா தாங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, தங்கள் ஒவ்வொருவருடைய உதவி இருந்துச்சுன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் மதரசா கண்டிப்பாக நிறைய மாணவர்களை கொண்டு இந்த சமுதாயத்திற்கு பயனளிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தாராளமாக நீங்க அடுத்தவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்க. தங்களுடைய சொந்த பந்தங்கள்ல யாரேனும் மதரசாவில் சேர்க்கக்கூடிய மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னா தயவு செய்து நம்முடைய மதரசாவை தாங்க சஜஸ்ட் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் ஓதும் காலமெல்லாம் நீங்க செய்த அந்த ஒரே ஒரு பகிர்வின் மூலமாக உங்களுக்கு நன்மை வந்துகிட்டே இருக்கும். அல்லாஹு தாலா நமது இந்த முயற்சியை கபூல் செய்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.